அனுமதி அளிப்பது போன்றுதானே இது. ஜனவரி பத்தாம் தேதி ஆ ராசா தனது மோசடி திட்டத்தை அரங்கேற்றினார். ஆனால் அதை இத்துடன் முடிந்துவிடவில்லை. ஏற்கனவே இருக்கும் கொள்கையையே தாம் பின்பற்றுவதாக ராசா தம்மிடம் தெரிவித்தார் என்று பதினைந்து மாதம் கழித்து இருபத்தி நாலு அஞ்சு இரண்டாயிரத்தி பத்தில் பிரதமர் ஒப்புக்கொள்கிறார். வெளிப்படையாக நடந்து கொள்ள சொன்ன பிரதமரின் தடாலடிக்கு பல்டிக் என்ன காரணம்? இந்த கொள்ளை ரகசியமானதல்ல, எல்லோருக்கும் தெரிந்தே நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நாம் அகராதியை புரட்ட வேண்டியதில்லை. இந்த பகல் கொள்ளையில் பெரிய கூட்டு சதி இருக்கிறது. ராசாவை மட்டுமல்ல, முதலில் ஏனையா மறுப்பு தெரிவித்தீர்கள், பிறகு ஏன் மௌனமானீர்கள், கடைசியாக ஏன் ஆதரவளித்தீர்கள் என்று பிரதமரையும் அல்லவா கேட்க வேண்டும். டூ ஜி ஊழல் தொடர்பான முறைகேடுகள் மூன்று வழிகளில் கசியத் தொடங்கின. முதலாவது வழி எஸ்டெல் வழக்கு. அனைத்திந்திய உரிமம் பெறுவதற்காக முயன்ற எஸ்டெல் நிறுவனம் உரிமங்கள் வழங்கப்படுவதற்கு முன்பே ராசாவுக்கு ஒரு கோரிக்கை வைத்தது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடிக்கு விற்பனையாகும் உரிமத்தை தங்களுக்கு பதிமூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தோரு கோடிக்கு தரும்படி அந்த நிறுவனம் நிறுவனம் கேட்டது. ஆனால் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்து தில்லி உயர்நீதிமன்றத்தில் எஸ்டெல் முறையிட்டது. அந்த நிறுவனத்தின் மனுவை நீதிமன்றம் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. உடனே ராசாவின் அமைச்சகம் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றது. அந்த சமயத்தில் என்ன நடந்ததோ, எஸ்டெல் நிறுவனம் தங்கள் மனுவை விலக்கிக் கொண்டு வழக்கிலிருந்து ஒதுங்கியது. ஆனால் ஊழல் விவகாரம் வெளிவர இந்த வழக்கு உதவியது. எஸ்டெல் வழங்க முன்வந்த தொகையின் அடிப்படையில்தான் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூறு கோடி இழப்பு ஏற்பட்டிருப்பதாக சிஏஜி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, யூனிடெக் மற்றும் ஸ்வான் நிறுவனங்கள். தொலைத்தொடர்பு துறைக்கு மிகவும் புதியவைகளாக இந்த நிறுவனங்களுக்கு முதலில் வருவோருக்கு முன்னுரிமை என்கிற அடிப்படையில் உரிமங்கள் வழங்கப்பட்டன. இந்த இரு நிறுவனங்களும் டூ ஜி உரிமம் பெற்ற சில வாரங்களில் தங்களது நிறுவனத்தின் பெரும்பதி பெரும்பகுதி பங்குகளை பல மடங்கு லாபத்தில் விட்டன. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடிக்கு உரிமம் பெற்ற யூனிடெக் தனது அறுபத்தி ஏழு சதவீத பங்குகளை ஆறாயிரத்தி நூத்தி இருபது கோடிக்கு விற்றது. அதாவது உரிமத்தின் மொத்த மதிப்பு ஒன்பதாயிரத்தி நூறு கோடிக்கு. இதேபோல் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடிக்கு உரிமம் பெற்ற ஸ்வான் தனது நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீத பங்குகளை மூவாயிரத்தி இருநூத்தி பதினேழு கோடிக்கு விற்றது. இருபத்தஞ்சு கோடிக்கு சிறிய உரிமங்களை பெற்ற எஸ்டெல் நிறுவனம் தனது ஐந்து புள்ளி ஆறு ஒன்று சதவீத பங்குகளை இருநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து கோடிக்கு விற்றது. இதன் அடிப்படையில் இழப்பு ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு கோடியிலிருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூறு கோடி வரை இருக்கலாம் என அரசுக்கு ஏற்பட்டிருக்கும் இழப்பை சிஏஜி முடிவு செய்திருக்கிறார். மூன்றாவதாக த்ரீ ஜி ஏலம். இந்த ஏலத்தில் அரசுக்கு கிடைத்த வருவாயின் அடிப்படையில் டூ ஜி spectrum மதிப்பு கணக்கிடப்பட்டதில் அரசுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி இழப்பு ஏற்பட்டிருப்பதாக சிஏஜி அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கைதான் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாக வெளியாகி பரபரப்புக்குள்ளாகிறது. டூ ஜி spectrum ஒதுக்கீட்டில் நடந்திருப்பது வெளிப்படையான மோசடி. திருவாளர் பரிசுத்தம், கரையே படியாத கரங்களுக்கு சொந்தமானவர், நேர்மையின் மறுவுருவம் என்றெல்லாம் கூறப்படும் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கும் ஊழலை பொறுத்து கொள்ள முடியாதவர் என்று தனக்குத்தானே நற்சான் நற்சான்றிதழ் வழங்கிக் கொள்ளும் சோனியா காந்திக்கும் தெரிந்துதானே இந்த இது நடந்திருக்கிறது. கடந்த ஆண்டு அக்டோபரில் ராசாவின் அமைச்சகத்தில் சிபிஐ சோதனை நடத்திய போது அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. ராசா தெளிவாக திருப்பி கேட்டார், எல்லாவற்றையும் பிரதமருடன் ஆலோசித்துத்தான் செய்திருக்கிறேன். அவருக்கு தெரிந்துதான் டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீடு முந்தைய ஒதுக்கீடுகளைப் போல நடந்திருக்கிறது. பிறகு நான் ஏன் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ராசாவின் கருத்தை பிரதமர் மறுக்கவில்லை. ஆனால் சில மாதங்கள் கழித்து கடந்த மே மாதம் இந்த விவகாரம் குறித்து ராசா தம்முடன் ஆலோசனை நடத்தினார் என்று பிரதமர் ஒப்புக்கொண்டார். பிரதமருக்கு தெரிந்தே எல்லாம் நடந்திருக்கிறது என்பதற்கு இதைவிட தெளிவான வாக்குமூலம் வேறென்ன வேண்டும்? முதலில் நிராகரிப்பு, பின்னர் தடை எதுவும் இல்லை, அதன் பிறகு ஒப்புதல் என தனது நிலையை பிரதமர் அவ்வப்போது மாற்றிக் கொண்டிருக்கிறார். இப்போது சிஏஜி அறிக்கை மூலம் மோசடிகள் அம்பலமாகியிருக்கும் நிலையில் உச்ச நீதிமன்றம் உட்பட நாட்டில் ஒவ்வொருவரும் கேள்வி எழுப்பிய பிறகும் வாயை திறக்க மறுக்கிறாரே ஏன்? பிரதமருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இல்லையா? ராசா விஷயத்தில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக எச்சரிக்கையாகவே இருங்கள். அவரது அமைச்சகத்தின் செயல்பாடுகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அது உங்கள் பதவிக்கே கூட ஆபத்தாக முடியலாம் என இரண்டாயிரத்தி ஏழுக்கும் இரண்டாயிரத்தி எட்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் யாராவது பிரதமருக்கு உரைத்திருப்பார்கள். இல்லாவிட்டால் ராசாவின் செயலை முதலில் நிராகரித்தவர், ஏற்றுக்கொள்ளாதவர், எச்சரித்தவர் பிறகு ஏன் பார்த்தும் பார்க்காமல் மௌனம் சாதித்தார்? அப்படி பிரதமர் மன்மோகன் சிங்கின் கையையும் வாயையும் கண்களையும் கட்டிப்போடும் சக்தி ஒருவருக்குத்தான் உண்டு. அது நிச்சயமாக சோனியா காந்தியை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? கதை இன்னும் தொடர்கிறது. டூ ஜி விவகாரத்தை தொடர்ந்து நடந்தவை மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவை. ஒரு ஒரு கையில் டாடா குழுமத்தையும் மறு கையில் ரிலையன்ஸ் குழுமத்தையும் வைத்திருக்கும் நீரா ராடியா தில்லி அரசியல் வட்டாரத்தில் செல்வாக்கு படைத்தவர்.
ஒன்பது தொலைபேசிகள் மூலமாக நூத்தி எண்பது நாட்கள் அவர் நிகழ்த்திய உரையாடல்களை வருமான வரித்துறை சட்டபூர்வமாக பதிவு செய்தது. சிபிஐயின் வேண்டுகோளின்படி இருபது பதினொன்னு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் தேதி நடந்த உரையாடலின் சிறு பகுதியை மட்டும் விசாரணைக்காக அது வழங்கியது. அந்த சிறு பகுதியே அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், பத்திரிகையாளர்கள் என பலரையும் கிழித்து போட்டிருக்கிறது. ராடியாவின் ஐயாயிரத்தி எட்நூறு தொலைபேசி உரையாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவற்றில் இணையதளத்தில் கிடைப்பது நூத்தி நாலு. அவற்றில் இருபத்தி மூன்று மட்டுமே எழுத்து வடி வடிவமாக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தத்தையும் தோண்டினால் இன்னும் என்னென்ன பூதங்களெல்லாம் கிளம்புமோ? வருமான வரித்துறைக்கு சிபிஐக்கு அனுப்பிய குறிப்பில் கீழ்கண்ட விவரங்கள் தெரிய வருகின்றன. முதலாவது, ராடியாவும் ராசாவும் நெருக்கமானவர்கள். யூனிடெக், ஸ்வான், டேட்டாகாம் நிறுவனங்களுக்கு தொலைத்தொடர்பு உரிமம் பெற்றுக் கொடுத்ததில் ராடியாவுக்கு பங்குண்டு. இரண்டாவது, தான் அனுமதி வழங்கிய தொலைத்தொடர்பு உரிமத்திலேயே ராசாவுக்கு பங்கு உண்டு. மூன்றாவது, ராசாவை தொலைத்தொடர்பு அமைச்சராக்குவதற்கு பர்கா தத், வீர் சாங்வி ஆகிய பத்திரிகையாளர்கள் வழியாகவும் ராடியாவும் கனிமொழியும் முயன்றிருக்கிறார்கள். நான்காவது, கனிமொழியின் தாயார் ராசாத்தி அம்மாளின் ஆடிட்டரும் ராடியாவும் நெருக்கமானவர்கள். ஐந்தாவது, யூனிடெக் ஸ்வான் நிறுவன பங்குகளை செய்வதில் ராடியா உதவி செய்திருக்கிறார். இந்த ஐந்தும் சிறு துரும்புதான். முழு விவரம் இன்னும் வெளிவரவில்லை. ராசாவுக்கு தொலைத்தொடர்புத்துறை கிடைப்பதை முதலில் அவரிடம் உறுதி செய்வதே ராடியாதான். தொலைபேசி உரையாடலில் அது தெளிவாக பதிவாயிருக்கிறது. தயாநிதி மாறன் அமைச்சர் பதவியை பெறுவதற்கு நெருக்கடி கொடுப்பது பற்றி குறிப்பிட்டு வீர்சாங்கியுடன் ராடியா பேசும்போது ஸ்டாலினின் அம்மா தயாளுவிடம் ரூ நானூறு கோடியை தயாநிதி மாறன் கொடுத்திருப்பார் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். வெட்கமே இல்லாமல் அமைச்சர் பதவி விற்கப்பட்டிருக்கிறது. அரசியல் எவ்வளவு கீழ்த்தரமாகியிருக்கிறது என்பதை கவனியுங்கள். டூ ஜி விவகாரத்தில் ராசா மட்டும் தனி ஒருவராக கொள்ளையடித்திருக்க முடியாது. முக்கிய பயனாளிகள் அவருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமரையே எதிர்க்கும் அளவுக்கு ராசாவுக்கு அல்லது திமுகவுக்கோ தைரியமும் கிடையாது, திறனும் கிடையாது. திமுக வெளியேறிவிட்டால் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்ற பயத்தினால்தான் பிரதமர் ஒன்றும் செய்ய முடியாமல் தவிப்பதாக கூறப்படுவதெல்லாம் காதில் பூச்சுற்றும் வேலை. டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீட்டின் பின்னணியில் இருப்பது யார்? அது நிச்சயமாக கருணாநிதியோ கனிமொழியோ இருக்க முடியாது. அவர்களுக்கு பயந்து பிரதமர் மௌனம் சாதித்திருக்க முடியாது. பிரதமரை விட அதிகாரம் கொண்ட ஒருவர்தான் இந்த மோச மோசடியை பின்னால் இருந்து நடத்தியிருக்கிறார். அவர் யாராக இருக்க முடியும் என்று சொல்லியா தெரிய வேண்டும். இந்த உண்மை வெளிவந்தால்தான் பிரதமரின் ஆலோசனையை ராசா மீறியது ஏன் என்பதும், பிரதமர் அவ்வப்போது தனது நிலையை மாற்றிக்கொண்டது ஏன் என்பதையும், இந்த மெகா மோசடியின் பின்னணிதான் என்ன என்பதையும் உலகமே தெரிந்து கொள்ளும். அதனால்தான் அதை வெளிக்கொணர நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் அடம்பிடிக்கின்றன. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்குத்தான் பிரதமர் உட்பட யாரை வேண்டுமானாலும் கூப்பிட்டு விசாரிக்க அதிகாரம் உண்டு. அதனால்தான் கூட்டுக்குழு என்று சொன்ன